Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 9ஆம் அத்தியாயம், கவிஞர் அறிஞரின் தற்பெருமை. அதில் அதுவும் ஓர் அழகு. சுய மரியாதை என்பது கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துவிட்டால் தற்பெருமையாகிவிடும். அப்படிப்பட்ட சமயங்களில் மற்றவர்களை தூக்கி எறிந்து ஆணவமாகவே கூட பேசிவிடுவதுண்டு. அதாவது மற்றவரின் சுயமரியாதையை பங்கப்படுத்துவதுண்டு. நல்ல கவிஞர்களாக அறிந்தவர்களாக உள்ளவர்களும் இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் பண்ணியிருக்கிறார்கள். காளிதாசன், கம்பன் ஆகியவர்களை பற்றியே இம்மாதிரியான கதைகளும் இருக்கின்றன. அதிலும் கதாரசம் இருப்பதால் சொல்கிறேன். இந்த விஷயங்களை டீப்பாக எடுத்துக்கொண்டு அவர்களை எடை போட்டுவிடக்கூடாது. அவர்களுடைய உயர்ந்த குணங்களும் பண்புகளும் பெரிய ரிசர்வாயர் மாதிரி தேங்கி இருந்ததென்றால் அதிலே மேல் பரப்பிலே எப்போதோ எழுந்திருந்து அப்புறம் அமுங்கி போய்விடுகிற அலைகள் மாதிரிதான் இவற்றை நினைக்க வேண்டும். இப்படி அலை கொஞ்சம் வீசுவதே ரிசர்வாயருக்கு அழகு. நம்மிடம் தற்பெருமை அழையடித்தால் அது சொம்பு மாதிரி டம்ளர் மாதிரி இருக்கிற ஜலத்தில் அலை அடிப்பது போன்ற விபரீதமாக ஆகும். தங்களுடைய மேதா விலாசத்தை கான்சஸாக தெரிந்து கொண்டிருந்த கவிகளும் அறிஞர்களும் இப்படி மற்ற கவிகளையோ பண்டிதர்களையோ ஆதரவாளர்களான பிரபுக்களையோ அலட்சியமாக பேசி பாடியிருப்பதாக அநேக துணுக்குகள் இருக்கின்றன. சாதாரணமாக போட்டி பொறாமை இருப்பது தப்புதான், ரொம்ப தப்புதான். ஆனாலும் வித்தியை வளர வேண்டுமானால் அதற்கு இதுவும் உதவி பண்ணுகிறது. ஸ்பர்தயா வர்த்ததே வித்யா என்பார்கள். ரன்னிங் ரேஸில் கலந்து கொண்டவன் போட்டி தப்பு என்று பின்னாடி நின்றுவிட்டால் எப்படி இருக்கும்? ஒரு மாணவன் மற்றவர்கள் ரேங்க் எடுக்கட்டுமென்று போட்டி போடாமல் இருந்தால் சரியா? பொறாமை இல்லாமல் போட்டி இருப்பதுதான் உத்தமம், அதுதான் சரி. ஆனால் பெரிய பண்டிதர்கள் கவிகள் விஷயத்தில் இந்த பொறாமை கூட மிஞ்சி போகாத போது அவர்களுடைய குணச்சித்திரத்திற்கு ஒரு கான்ட்ராஸ்ட் வேறுபாட்டு ருசி தருவதாகவே அழகு செய்கிறது. மிஞ்சி போகும்போது அவர்களுக்கும் ஒரு குட்டு விழுந்து பாடம் பெற்று அடங்கியும் போயிருக்கிறார்கள். காளிதாசன் யாரை எடுத்தெறிந்து பேசினான் என்றால் தன்னுடைய சக கவிகளையோ ராஜாவையோ அல்ல, அதற்கு மேலே அம்பாளை சாக்ஷாத் பராசக்தியையே அப்படி பேசிவிட்டான். அவளுடைய உச்சிஷ்ட தாம்பூலம்தான் அவனுக்கு கவித்துவ சக்தியை கொடுத்தது. காளி தாசன் என்பதாக அவளுடைய அடிமை என்றே பேர் வைத்து கொண்டிருந்தான்.
அம்பாள் ஸ்தோத்திரம் என்றவுடன் யாரும் கற்றுக்கொண்டு செல்லும் சியாமளா தண்டகம் அவன் வாக்கிலிருந்து வந்ததுதான். ஆனாலும் என்ன ஆயிற்று என்றால், ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தெய்வ தீர்ப்பு கோருவது. கவிகளுக்குள்ளே ரொம்ப போட்டி முற்றி வாதத்தினாலே அவர்களில் எவருடைய சுப்பீரியாரிட்டியையும் நிச்சயிக்க முடியாமல் போனால் அப்போது ராஜா தெய்வத்தின் தீர்ப்புக்குத்தான் விஷயத்தை விட்டு விடுவான். எல்லா கவிகளையும் வித்வான்களையும் கோவிலுக்கு அழைத்து கொண்டு போவான். அங்கே பூ கட்டி வைத்து எடுத்து பார்ப்பார்கள். அல்லது போட்டி கவிகளின் கவிதைகளை கொண்ட சுவடிகளை தராசிலே நிறுத்து பார்ப்பார்கள். சாதாரணமாக பார்த்தால் அந்த சுவடிக்கட்டுகளில் எதில் ஜாஸ்தி கவிதைகள், அதாவது ஓலைகள் இருக்கிறதோ அதுதான் அதிக எடையாக இருக்கும். ஆனாலும் இப்படி தெய்வ சந்நிதானத்தில் தெய்வமே கதி என்று அவர்கள் அத்தனை பேரும் நம்பி நாஸ்திக வாதமும் பரிகாசமும் இல்லாமல் பூரணமாய் நம்பி நிறுத்து பார்த்தபோது ஓலை வெயிட்டியில் ரொம்ப லேசாய் இருந்தால் கூட எது கவிதையிலே உசந்த தரமானதோ அதை வைத்த தட்டுதான் கீழே இறங்கும். துளியூண்டு திருக்குறளை சங்கப்பலகையில் வைத்ததும் பாக்கி அத்தனை சங்கப்புலவர்களும் பொற்றாமரை குளத்தில் விழுந்து விட்டார்கள் அல்லவா? அந்த மாதிரி ஞான சம்பந்தர் கதையிலே வருவது போல அனல்வாதம் புனல்வாதம் என்று நடத்தியும் திவ்ய சக்திகளின் முடிவுக்கு போட்டியை விடுவதுண்டு. அல்லது எல்லாருமாக சந்நிதிக்கு போய் அப்படியே மௌனமா பிரார்த்தித்து தியானம் பண்ணுவார்கள். அர்ச்சகரின் மேல் ஆவேசம் ஏற்பட்டு ஈஸ்வர சித்தம் தெரியும் அல்லது அசிரீரி கேட்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆதிசங்கரர் பகவத் பாதாள் தொடர் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.